தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த பாறையூர் அருகில் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் லாரி கார் மோதிக்கொண்ட விபத்தில் மலையாள நடிகர் சைன்டாம் சாக்கோவின் தந்தை சிபி சாக்கோ சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் சைன்டாம் மற்றும் அவரது சகோதரர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பிரபாகரன் தரும் விரிவான தகவலை தற்போது பார்க்கலாம். பிரபாகரன், வணக்கம். தற்பொழுது காரும் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மலையாள நடிகருடன் தந்தை உயிரிழந்திருக்கிறார். அங்குள்ள சம்பவ நிகழ்வுகள் என்னென்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் மேடம். தருமபுரி டு ஒசூர் புதிய தேசிய நெடுஞ்சாலையில் பாலக்கோடு அடுத்த பாறையூர் அருகே சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த கார் முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி மீது பயங்கரமாக மோதியது. இதில் நடிகர் சாக்கோவின் தந்தை சிபி சாக்கோ சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் நடிகர் சாக்கோ தாய், சகோதரர் மூவரும் காயமடைந்தனர். மேலும் காரை ஓட்டி வந்த நடிகரின் மேலாளரும் காயம் எதுவும் ஏற்படாமல் சம்பவ இடத்துக்கு வந்து பாலக்கோடு காவல்துறையினர் நடிகரின் தந்தை உடலை மீட்டு பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்த நடிகர் சாக்கோ மற்றும் குடும்பத்தினர் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து பாலக்கோடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறனர். இந்த சம்பவம் குறித்து இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.